அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி இன்னிலேருந்து தொடங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 11 நாள் பூஜை இருக்குது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷி மாதா கோவில் இருக்குது. பக்கத்தில் விநாயகரும் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து துர்காதேவியும் இருக்குது, சாமுண்டி. இந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 11 நாளும் சிறப்பு பூஜைகள் நடத்தி ஏகம் வளர்த்து பூஜை பண்ணி ரொம்ப சூப்பராக பிரமாதமாக செய்கிறாங்க. 11 நாள் பூஜை இருக்குங்க. இந்த 11 நாளைக்கு பூஜை வந்து நீங்கள் பார்க்கலாம். பூஜை ரொம்ப நல்லது. வீட்டில் கொலு வச்சு பூஜை பண்ணுறவங்க, 11 நாள் விரதம் இருக்கவங்க, பொதுவாக சொல்லப்போனால் எல்லாருக்குமே ஒரு இந்த பூஜை சிறப்பாக செய்து முடித்தா கை மேலே பலன் அம்மன் கொடுப்பான்றது ஒரு ஐதீகம். ஓகேங்களா? இந்த பூஜைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கோயிலில். வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொலுவெலாம் வச்சு சூப்பராக அந்த 11 நாளும் பூஜை பண்ணி சில வீட்டு எல்லா வீட்லேயும் சில அன்னதானம் அப்படி பல விதமாக செய்து எல்லாருக்கும் வந்து அந்த அம்மனை மகிழ்ச்சி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்லது காத்திருக்கும். அதாவது இன்ப அதிர்ச்சி காத்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது கண்டிப்பாக நடக்கும். அதாவது நம்ம செய்ய வேண்டிய முறைகளை கரெக்டாக செய்யணும். கரெக்டாக செய்யும்போது நமக்கு அதில் உண்மையிலே பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப அந்த விரதம் இருந்து கரெக்டான முறையில் 11 நாளும் விரதம் இருந்து கரெக்டாக பூஜை செய்து கரெக்டாக அந்த 11 நாளும் பூர்த்தி செய்தோம்னா கண்டிப்பாக அவங்க வேண்டுறது, அவங்க குறைகள், அவங்க பிரச்சனைகள், அவங்க தேவைகள் கண்டிப்பாக அந்த அம்மன் நடத்தி கொடுப்பான்றது ஒரு ஐதீகம். ஓகேங்களா? இன்னிலேருந்து ஆரம்பமாயிருக்கு நவராத்திரி. பூஜை இருக்கவங்களாம் பூஜை இருங்க, கண்டிப்பாக பூஜைகளை செய்யுங்க. செய்து முடிக்கும்போது அவங்களுடைய மனதோடு வேண்டது கண்டிப்பாக நடந்தே நடக்கும். ஓகேங்களா? நாங்களும் இந்த பூஜைக்கு வந்து கலந்துக்குவோம். ஆனால் விரதம் இருக்க முடியாத கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த வேலை கடை வேலைகள் வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால் நம்ம வீட்டிலே இருந்தாலோ இல்லை அதிகமான வேலை இல்லாமல் இருந்தாலும் வீட்டிலேருந்து பூஜை இருந்து பூஜையெல்லாம் செய்து நல்லா க்ளீனாக பண்ணலாம். எங்களுக்கு கொஞ்சம் கடை வேலைக்கு போக வரோம், அந்த வியாபாரத்தை அது வேலை சரியாக இருக்குது. அதனால் விரதம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த 11 நாளையில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அது என்றைக்குன்னு என்றைக்கு அது வந்து ஒரு ஸ்பெஷல் முக்கியமான ஒரு நாள் வருது. இந்த 11 நாளையில் ஒரு நாள் முக்கியமான ஒரு நாள் வருது. அன்றைக்கி மட்டும் இருக்கிறதா ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஆனால் 11 நாள் இருந்து பண்ணால் நல்லது தான், தப்பு இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு இந்த வியாபாரம் போக வர அந்த சாப்பிட இருந்தால் ஒன்றும் வேலை செய்ய முடியாது அப்படின்னு காரணத்தால என்னால் 11 நாள் இருக்க முடியல. வீட்டில் இருக்கிறவங்க பூஜை பண்ணுவோம், கண்டிப்பாக இருங்க, நல்லது, தப்பே கிடையாது. நாங்கள் அந்த 11 நாளையில் வந்து ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறதா ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா விசேஷ பூஜையெல்லாம் சூப்பராக நடக்கும். எல்லோரும் போய் பாருங்கள். இந்த அம்மனை வேண்டிங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நடந்தே நடக்கும். ஓகேங்களா?
இன்றைக்கி நானும் இப்போ இதுக்கு மேலே தான் கோயிலுக்கு போக போகிறேன். எங்களுக்கும் வர சொல்லி யாரும் சொல்லியிருந்தாங்க, பத்திரிக்கைலாம் கொடுத்துருந்தாங்க, அம்மன் பூஜை இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்களும் இந்த 11 நாளும் பூஜையில் கலந்துக்குவோம். ஆனால் விரதம் தான் கொஞ்சம் இருக்க முடியாது, ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போகிறோம். நாங்கள் விரதம் இல்லைனாங்க மற்றவங்க யாரும் விரதம் இல்லாமல் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக விரதம் இருங்க, கண்டிப்பாக உங்களை நினச்சி நடக்கும், உங்கள் குறைகள்லாம் தீரும். ஓகே, அதனால் கண்டிப்பாக எல்லாம் விரதம் இருந்து கண்டிப்பாக அந்த 11 நாளும் கரெக்டாக பூஜை பண்ணி விரதத்தை முடிங்க. அம்மனுடைய அருள் கண்டிப்பாக அனைவரும் கிடைக்கும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே காய்ஸ், இது வந்து இந்த ஷார்ட் வீடியோவில் வருது. இந்த வீடியோ எல்லாமே வந்து அதையெல்லாம் எடுத்து ஜாயின் பண்ணி அது ஒரு வீடியோவை மாற்றிருக்கேன். அந்த சவுண்டு பாட்டு எல்லாமே கட் பண்ணிவிட்டு நான் பேசி இந்த வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இந்த அம்மன் பார்த்திங்கன்னா அந்த நவராத்திரி, சாமுண்டேஸ்வரி, இந்த எல்லா சாமியும் இந்த வீடியோவில் வரும். ஓகேங்களா? லக்ஷ்மி, சரஸ்வதி, எல்லா சாமிகளுமே அதில் வரும். மாரியம்மா சாமி வரும். அடுத்து வந்து சாமுண்டேஸ்வரி, துர்காதேவி, இப்படி எல்லா ஒரு அம்மன்களும் இந்த வீடியோவில் வருவாங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. நான் போகிற வீடியோ எங்கெல்லாம் கம்மி கம்மி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். 100, 50, 200 இப்படி தான் ஓடிட்டுருக்கு. ஒரு வீடியோவாவது ஹிட் ஆகாம தான் பார்க்குறேன். ஒன்றும் ஆகுமா எப்படின்னு தெரியல, பார்க்குறவங்க கையில் தான் முடிவு இருக்குது. ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஐக்கான் பண்ணுறங்க, ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அம்மாவுடைய அருள் அனைவருக்குமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ போடுறேன். எல்லோரும் வாழ்க வளமுடன். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருக்குது, வீடியோ ஓகேங்களா ஓகே இல்லையான்றதை கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அம்மன் அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் பரிபூர்ணமாக வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ போடுறேன். எல்லோரும் பாருங்கள். ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் ஐக்கான் ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. ஓகே காய்ஸ், வீடியோ முடிய போகுது, மறுபடியும் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து போடுறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். லக்ஷ்மி தேவி வீடியோ போகுதுங்கிறது. ஓகே காய்ஸ், அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கலாம். அம்மன் அருள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். அதனால் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். ஓகேங்களா? நவராத்திரி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஓகே காய்ஸ், 10 நாள் விரதம் இருந்து கண்டிப்பாக விரதம் பிடிங்க. எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கட்டும். Okay guys.